ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் வாக்குச்சீட்டு ஆவணங்கள் இன்று தபால் நிலையத்திற்கு வழங்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தபால் வாக்குச்சீட்டு ஆவணங்களை அச்சிடும் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூல வாக்களிப்பை அடுத்த மாதம் 4, 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் நடத்துவதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. தபால் மூலம் வாக்களிக்க முடியாத அரசாங்க ஊழியர்கள் அடுத்த மாதம் 11, 12ஆம் தேதிகளில் மாவட்ட செயலகங்களில் வாக்களிப்பதற்கு வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இவ்வருடம் 7,12,319 அரச ஊழியர்கள் தபால் மூலம் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றுள்ளனர். இதேவேளை தமது திணைக்களத்திற்கு வழங்கப்பட்டுள்ள தபால் மூல வாக்குச்சீட்டுகளை பாதுகாப்பாக கொண்டு செல்வதற்கு விசேட திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் ராஜித கே ரணசிங்க தெரிவித்துள்ளார்.